Hi friends, welcome to Devathai illam. இன்றைக்கி மார்கழி கடைசி வெள்ளிக்கிழமை, வைகுண்ட ஏகாதசி. எல்லாரும் கோயிலுக்கு போயிருப்பீங்க. பெருமாளோட அனுகிரகங்கள் வந்து எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நம்ம வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நிலைவாசல் பூஜை பண்ண போகிறோம். நிலைவாசலை வந்து பச்சரிசியில் அரைச்சி நம்ம கோலம் போட்டுக்கலாம். இந்த கோலம் வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். டெய்லியுமே வந்து வாசலில் கோலம் போடுறவங்க கூட பச்சரிசி மாவை வந்து கோலமாவோட மிக்ஸ் பண்ணி நம்ம கோலம் போடுறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி தண்ணி விட்டு அரைச்சி நம்ம வீட்டு முன்னாடி கோலம் போடுறது ரொம்ப நல்லது. இது வந்து காவி மிக்ஸ் பண்ணி போடுறதும் ரொம்ப நல்லது. நான் வந்து வீட்டு முன்னாடி ஒரு உருளி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து தண்ணி மாற்றிட்டு நம்ம பூவெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக போட்டு வச்சுக்கலாம். இந்த தண்ணி வந்து டெய்லியுமே வந்து நம்ம மாற்றிக்கணும். பூ மட்டும் எப்போயா அந்த ரொம்ப வாடிடுச்சு அப்படின்னா ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை மாற்றிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நிலைவாசலில் மஞ்சள் தடவுறதுக்கு வேண்டி மஞ்சளில் வந்து கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், கொஞ்சம் பன்னீர் விட்டு கரைச்சி வச்சுக்கிறேன். இது வந்து நல்ல ஒரு நல்ல சக்தியை வந்து கொடுக்கும் நிலைவாசலுக்கு. நிலைவாசலில் தான் வந்து எல்லா தெய்வங்களும் வந்து குடிக்கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளோட குலதெய்வமே வந்து நிலைவாசலில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நிலைவாசலை வந்து நம்ம மிதிக்கக்கூடாது, நிலைவாசலில் உட்காரக்கூடாது அப்படின்னு எல்லாம் கூட சொல்லுவாங்க. நிலைவாசலை வந்து நல்லா வந்து தொடச்சி விட்டுட்டு பன்னீரால் தொடச்சி விடுறது ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் சங்கு இருந்துச்சு அப்படின்னா சங்கில் தண்ணி ஊற்றி வச்சிருப்போம்ல, அந்த தண்ணியை கொண்டு நம்ம நிலைவாசலை தொடச்சி விடுறது கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நிலைவாசலை நல்லா தொடச்சி விட்டுட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுக்கலாம். நம்ம நிலைவாசலில் வந்து நல்லா கோலம் போட்டு விடுறது, அச்சு வச்சு கோலம் போடுறது, அது எல்லாமே நல்லாயிருக்கும். நிலைவாசலை மங்களகரமாக நம்ம வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம வீடு புண்ணியார்ச்சனை பண்ணி வரும்போது கூட பாருங்கள், நிலைவாசலுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு பூஜை பண்ணுவாங்க. நிலைவாசலை வந்து இந்த செம்பு காயின் வந்து அடித்து வைப்பாங்க. நல்லா ஈர்ப்பு சக்தி வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நல்ல சக்தியாகட்டும் கெட்ட சக்தியாகட்டும் நிலைவாசலை தாண்டி தான் நம்ம வீட்டுக்குள்ளே வரும். அதனால நிலைவாசலை வந்து நம்ம கொஞ்சம் நல்லா கூடுதலாக கவனிக்கும் பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறதுனால சங்குக்கு வந்து பூஜை பண்ண போகிறேன். சங்குக்கு வந்து பன்னீர் ஊற்றி வச்சுருக்கேன். சங்கில் நல்லா கழுவிட்டு சங்கில் வந்து 3 குங்குமம் சந்தனம் வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்ருக்கேன். சங்கில் வந்து நம்ம என்னென்னலாம் வந்து போட்டு வைக்கலாம் அப்படின்னா, பச்சரிசி வந்து சங்கில் நிரப்பி வைக்கிறது ரொம்ப நல்லது. சங்கு பார்த்திங்கன்னா தண்ணிக்குள்ளே தான் இருக்கும். அதனால நான் எப்போவுமே வந்து தண்ணி வைப்பேன். பச்சரிசியுமே வந்து தண்ணியோட ஒரு இன்னொரு ரூபமாக தான் வந்து சொல்கிறாங்க. அதனால தான் பச்சரிசி வந்து சங்குக்குள்ளே போட்டு வைப்பாங்க. நான் சங்குக்குள்ளே எப்போவுமே வந்து வெள்ளியும் தங்கமும் வந்து போட்டு வைப்பேன். சங்கு எப்பவுமே பார்த்திங்கன்னா மேலும் மேலும் வந்து பெருகிக்கிட்டே இருக்கும். அதுக்குள்ளே என்ன போடுறோமோ அது வந்து மேலும் மேலும் பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்குள்ளே வந்து காயின் போட்டு வைப்பாங்க, தண்ணி, பச்சரிசி இதெல்லாம் வந்து போட்டு வைப்பாங்க. நான் வந்து ஒரு வெள்ளி காயினும் ஒரு தங்க காயின், தங்கம் வந்து ஒன்று போட்டு வச்சுருக்கேன். இப்படி போட்டு நம்ம பூஜை பண்ணும்பொழுது ரொம்ப வந்து நம்ம என்ன கொடுக்குறோமோ அது வந்து நம்மளுக்கு திரும்பி வரும் அப்படிங்கிறது தான் ஒரு ஐதீகம். அதனால் நான் வெள்ளியும் தங்கமும் வந்து போட்டு வச்சுருக்கேன்.
பூஜைக்கு வந்து பிளேட் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதில் வந்து பூவெல்லாம் போட்டு ஒரு பிளேட் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் என்கிட்ட வந்து சங்கு, சக்கரம் இந்த மாதிரி ஒரு விளக்கு வந்து இருக்குது. இந்த விளக்கை வந்து இன்றைக்கி ஏற்றிக்கலாம். பெருமாளுக்கு ரொம்ப உகந்ததில்லை, அதனால் இந்த விளக்கு வந்து ஏற்றிக்கலாம்னு எடுத்து வச்சுருக்கேன். காலையிலே வந்து பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். ரொம்ப இன்றைக்கி கூட்டம் கோயிலில். 1 hour வந்து ஆகுது கோயிலுக்கு வந்து போயிட்டு வர்றதுக்கு. போய் சாமி தரிசனமெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்ததுக்கு 1 hour ஆயிடுச்சு. நம்ம வந்து பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிவிட்டு என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த சாலக்கிராம கல், சோழி இதெல்லாமே வந்து இருக்குது. மெயினாக பார்த்திங்கன்னா கோமதி சக்கரம், ராஜகோமதி சக்கரம்னு சொல்லுவாங்கள்ல, அது நம்ம பெருமாளுக்கு எதெல்லாம் உகந்ததாக நம்ம வீட்டில் நம்ம வச்சுருக்கோமோ அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இன்றைக்கி வந்து பூஜை பண்ணலாம். இதெல்லாம் வந்து பால் விட்டு நல்லா கழுவிட்டு நம்ம வந்து பூஜை அறையில் வச்சு நல்லா தூப தீப ஆராதிகளெல்லாம் வந்து காமிக்கலாம். இன்றைக்கி வந்து பிரசாதமாக வந்து சக்கரை பொங்கல் வந்து பண்ண போகிறோம். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே சக்கரை பொங்கல் வச்சு நம்ம பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. துளசி கிடச்சிச்சின்னா துளசி போடலாம். நான் வந்து அருகம்புல் அப்புறம் பச்சை இலைகளெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். மறிக்கொழுந்து இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். செடியிலேருந்து பொறிச்சிட்டு வந்திருக்கேன். பிள்ளையாருக்கு வந்து 2 அருகம்புல் வச்சுக்கலாம். பிள்ளையாருக்கு எப்பவுமே வந்து 2 அருகம்புல் வச்சு நம்ம பூஜை பண்ணோம்னா நம்ம கேட்குறதெல்லாம் வந்து கொடுப்பாரு அப்படிங்கிறது வந்து இது. ஏன்னா பிள்ளையார் வந்து ரொம்ப எளிமையாக கும்பிடக்கூடிய ஒரு தெய்வம் யாருன்னு பார்த்தோம்னா பிள்ளையார் தான். பிள்ளையாருக்கு எப்பவுமே வந்து 2 அருகம்புல் வைக்கிறது ரொம்ப நல்லது. பால் காய்ச்சிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சக்கரை பொங்கல் செய்கிறதுனால பால் வந்து காய்ச்சி எடுத்து வச்சுக்கிறேன். வெள்ளிக்கிழமையில பார்த்தோம்னா நம்ம பச்சரிசியும் பாசிப்பருப்பும் போட்டு பொங்கல் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. இது ரெண்டுமே வந்து சுக்கிரனோட கார்கத்துவமாக இருக்கும். சந்திரனுக்கு வந்து ரொம்ப உகந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி. இந்த ரெண்டுமே போச்சு நம்ம பூஜை பண்ணுறது, இதுக்கு வந்து பிரசாதம் பண்ணி நம்ம மகாலட்சுமிக்கு படைக்கிறது, இது எல்லாமே வந்து செல்வத்தை வந்து ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். பால் வந்து நல்லா பொங்கி வந்துருச்சு. இந்த வெண்கல பாத்திரத்தில் நம்ம பால் காய்ச்சும் பொழுது சீக்கிரமாக பொங்கி கீழமும் விழுகாது. ரொம்ப வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி அடி பிடிக்கும்ல சுற்றியும், அது மாதிரியும் இருக்காது. ரொம்ப நல்லா கனமாக இருக்கும் பாத்திரம். பொங்கலுக்கு வந்து அரிசி வந்து குக்கரில் வச்சு நல்லா வந்து விசில் வச்சுக்கலாம். அதுக்குள்ளே வெளியிலையே வந்து நம்ம பூவெல்லாம் போட்டு வெளியில் 2 பக்கமுமே வந்து எலுமிச்சம்பழமெல்லாம் கட் பண்ணி மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சாச்சு. பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து வீடு ஃபுல்லாக நம்ம சாம்பிராணி வந்து காமிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பிராணியோட நம்ம ஊதுபத்தியும் காமிக்கிறது ரொம்ப நல்லது. ஒவ்வொரு மூலைக்குமே வந்து சாம்பிராணி ஊதுபத்தி ரெண்டுமே வந்து காமிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமில் வந்து நம்ம விளக்கேற்றி நம்ம பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஏன் அப்படின்னா, இது ஏதாவது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருந்துச்சு அப்படின்னா கூட இந்த சாம்பிராணியும் ஊதுபத்தியோட அந்த புகையும் வந்து போக்கிரும் அப்படிங்கிறது. சாம்பிராணி ஊதுபத்தி காமிக்கும் பொழுது நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு நல்ல பாட்டை வந்து நம்ம போட்டு விடணும். இது அந்த சாம்பிராணி ஊதுபத்தியெல்லாம் காமிச்சிக்கிட்டே நம்ம வந்து ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. நல்ல பாட்டு நல்ல வார்த்தைகளை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே சாம்பிராணி ஊதுபத்தி காமிக்கிறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பூஜையெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எல்லா பூஜையெல்லாம் வந்து இன்றைக்கி ரொம்ப நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி வீடியோஸ் யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசிக்கு கோயிலுக்கு போனீங்களா? உங்களுக்கு எப்படி தரிசனம் வந்து அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இன்றைக்கி எல்லாருக்குமே வந்து பெருமாளோட ஆசீர்வாதங்கள், அனுகிரகங்கள் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காகவும் நான் சாமிக்கிட்ட வேண்டிக்கிறேன். Thank you friends. இன்னொரு நல்ல வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Bye.